வணக்கம் மக்களே. நடிகர் ஜிவி பிரகாஷுக்கும் divyabharathi க்கும் இடையே ஒரு அரசல் புரசலான தகவல் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு ஓப்பன் டாக்கா divyabharathi அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கையினுடைய முதல் மற்றும் இறுதி அறிக்கை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத தனிப்பட்ட குடும்ப விவகாரத்தில் என்னுடைய பேர் அடிக்கடி இழுக்கப்பட்டு வருகிறது. ஜீவினுடைய குடும்ப பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த தொடர்புமே இல்லை. வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு நடிகருடன், அதுவும் குறிப்பாக திருமணமான ஒரு ஆணுடன் டேட்டிங் செய்ய நான் விரும்பவே மாட்டேன். ஆதாரமற்ற வதந்திகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் இதுவரைக்கும் ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டு வந்தேன். ஆனால் இது ஒரு அளவுக்கு மேலே மீறி போயிருச்சு. ஸோ அந்த எல்லையை தாண்டினதுனால என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுறதை நான் ஒருபோதும் அனுமதிக்கவே மாட்டேன். என்னுடைய வலிமையான ஒரு சுதந்திரமான பெண்ணாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இது போன்ற வதந்திகளான வரையறுக்கப்பட்ட இந்த மாதிரியான வதந்திகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க, உண்மையும் அல்ல. நெகட்டிவ்களை பார்க்கறதுக்கு பதிலாக சிறந்த உலகை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி divyabharathi அவர்கள் சொல்லியிருக்காரு. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye.